T N three sixty Iraivanadi ஆன்மீக யூடியூப் சேனலுக்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் பிள்ளையாருக்கு வந்து நம்ம இப்போ உருவத்தில் சின்னதாக இருக்க பிள்ளையாருக்கு பெரிய அளவில் எப்படி நம்ம அலங்காரம் பண்ணி பார்க்கறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம நல்ல களிமண் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதுதான் களிமண், இந்த மாதிரி இருக்கணும். மற்ற மண் போடாதீங்க. களிமண் வந்து நல்ல சுத்தமான களிமண் எடுத்து வச்சுக்கோங்க. களிமண் வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு இந்த மாதிரி உருண்டை மாதிரி பால் மாதிரி செய்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி பிள்ளையாருக்கு அபிஷேகம் பண்ணிட்டு ஒரு பிள்ளையார் பிடிச்சி வச்சுக்கோங்க. பின்னாடி மாலைலாம் கட்டுறதுக்கு கொம்பெல்லாம் கட்டி வச்சுட்டு நம்ம தயார் பண்ணிடலாம். இப்போ வந்து களிமண் வந்து பிள்ளையார் எப்படி இருக்காரோ அதே மாதிரி இப்போ நம்ம இதை மாதிரி நல்லா ஈரம் கரெக்டாக இருக்கணும். அந்த மாதிரி பதத்தில் போட்டு நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. இப்போ வந்து கால் பகுதியிலேருந்து நம்ம போட்டுட்ருக்குறோம். இதை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக களிமண் ஏற்றணும். இப்போது இந்த பக்கத்து கால் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். இப்போ இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பிள்ளையாருக்கு இருக்கிறத விட இந்த கால் வந்து நல்லா பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி ரெண்டு காலுமே நல்லா பெரிய சைஸில் தெரிகிற மாதிரி கீழே இருந்து போட்டுட்டு போனோம்னா முகம் வந்து நம்ம நல்லா பெருசாக பண்ண முடியும். அதுக்கு தான் முதல்ல வந்து களிமண் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து பிள்ளையாருடைய வயிறு, இப்போ கால் முடிச்சிட்டோம். வயிறு வந்து நல்லா கனமாக தெரிகிற மாதிரி நம்ம உள்ளே இருக்க பிள்ளையார் வந்து சின்னதாக தான் இருக்காரு. நம்ம ஆனால் பெருசாக செய்யறதுனால கொஞ்சம் இந்த மாதிரி களிமண் வந்து நல்லா பெருசாக வந்து இந்த மாதிரி கொண்டு வரணும். ஈரம் எவ்வளோக்கு எவ்வளோ கரெக்ட் பண்ணி கொண்டு வரீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உடையாமல் இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா அங்கங்கே ஷ எவ்வளோதான் தேவையோ அங்கே ஷைனிங் கொடுத்துக்கணும். நம்ம கையிலேயே கொடுத்துட்டு கால் தனியாக தெரியும், வயிறு தனியாக தெரிகிற மாதிரி கொடுத்துடணும். வயிறு எடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முகத்துக்கு போயின்னு இருக்கோம். இந்த பக்கம் கையெல்லாம் வர்றதுக்கு, தும்பிக்கையெல்லாம் வர்றதுக்கு அதுக்கேற்ற மாதிரி அந்த ஷேப் கொண்டு வர்றதுக்காக இப்போது நல்லா களிமண்ணை பெருசாக கொண்டு வர்றதுக்கு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அப்ளை பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த மாதிரி போடும்போது அங்கங்கே எங்கே தேவையோ அங்கே நல்லா ஷைனிங் பண்ணி கொண்டு வந்தோம். இப்போ வந்து பிள்ளையாரோட தலை பகுதிக்கு வந்துட்டோம். இப்போ தலையில் பார்த்தீங்கன்னா தலை நல்லா நம்மளுக்கு கனமாக வேணும் இல்லையா, அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம தலை பகுதியில் இப்போ இருக்கிற பிள்ளையாரோட பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு கிடச்சிரும், நல்லா பெருசாகவும் தெரிவார் பிள்ளையார். இந்த இடத்துல வந்து நல்லா முகம் பெருசாக தெரியணுன்றதுக்காக தலையில் நிறைய களிமண் வந்து முதல்ல கொஞ்சம் அப்ளை பண்ணிக்கணும். இப்போ பண்ணிவிட்டு இந்த மாதிரி இப்போ பார்க்கும்போது முழு உருவம் தெரியாது. பண்ணதுக்கு அப்புறம் வந்து பிள்ளையாருடைய தும்பிக்கை, இந்த தும்பிக்கை வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இப்போ முகத்துலேருந்து நம்ம தும்பிக்கை வர மாதிரி இப்போ நம்ம களிமண்ணில் தான் முதல்ல கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் சந்தனம்லாம் ஃபுல்லாக அப்ளை பண்ணதுக்கப்புறம் நல்லா நேர்த்தி அழகாக தெரியும். வந்து தும்பிக்கை வந்து பட்டோம். இப்போ முகம் முகத்துக்கு வந்து சந்தன களிமண் வந்து இது மாதிரி நல்லா ஷேப்பில் கொண்டு வந்து முகத்தோட சைஸ் வந்து நல்லா பெருசு பண்ணுறதுக்காக இப்போ பண்ணிகிட்ருக்கோம். இப்போ நல்லா முகத்தை வந்து நல்லா பெருசாக்கிடலாம். பெருசாக்கிட்டு அதுக்கு அடுத்தது மற்ற பகுதிகளுக்கெல்லாம் நம்ம போகலாம். இப்போ வந்து களிமண் போடும்போது இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டு நல்லா அழுத்தமாக பிசைஞ்சு அழுத்தி விட்டீங்க அப்படின்னா கரெக்டாக தும்பிக்கை பண்ணியாச்சு. இப்போ காது ரெண்டு பக்கமும் காது நல்லா பெருசாக தெரிகிற மாதிரி களிமண்லேயே முதல்ல இந்த மாதிரி பெருசாக நல்லா பிடிச்சி விட்ருங்க. இது மாதிரி நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுலேயே போயிட்டு அட்டாச் ஆகிடும். அது சப்போர்ட் பண்ணுறதுனால நீங்கள் பயப்படாதீங்க. அதனால் அதிலே வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பிள்ளையாருடைய வயிற்று பகுதி பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா கை, இந்த மாதிரி இடங்கள்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேப் தேவையோ அந்த ஷைனிங் கொடுத்துட்டே வந்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அளவுக்கு நம்மளுக்கு பிள்ளையாரோட ஷேப் வந்து அழகாக கிடச்சிருச்சு. ரெண்டு காலும் தெரிகிற மாதிரி பண்ணணுன்றதுக்காக இது பண்ணிட்டு இருக்கிறோம் நம்ம. அதனால் அதையும் வந்து நம்ம கொண்டு வர முடியும். இப்போ வயிற்று பகுதியிலேருந்து அந்த ஷைனிங் கொடுக்கணும். கைக்கு அதே மாதிரி ஷைனிங் கொடுத்து கொண்டு வந்தோம்னா நம்மளுக்கு முழு உருவம் தெரியும். இப்போ வந்து தந்தம், இப்போ தந்தம் போடுற இடத்துல இந்த பக்கம் தந்தம் பாதி உடஞ்சிருக்கும், அந்த பக்கம் தான் முழுசாக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி இந்த பக்கம் உடஞ்ச மாதிரி இந்த பக்கம் முழுசாக இருக்க மாதிரியும் முகத்துலேருந்து கரெக்டாக வந்து தும்பிக்கையில் நம்ம கொடுத்துடணும். கொடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு உருவம் தெரிஞ்சிடும். இதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ வந்து கால், இப்போ காலில் வந்து பார்த்தீங்கன்னா பாதத்தை தனியாக காமிக்கணும், விரல்களை தனியாக காமிக்கணும். ஆகையினால இப்போ வந்து கை நம்மளுக்கு அந்த ஷேப் கிடச்சிருக்கு, அது மேலே நம்ம ஃபிங்கர்ஸ் போட்டுடலாம். இப்போ வந்து கால், இந்த கால்லேருந்து நமக்கு எப்படி வந்து உங்களுக்கு விரலெல்லாம் அமைக்கிறதுன்னு அதுலேயே பார்க்கலாம். இப்போது நல்லா வந்து நம்மளுக்கு ஈரம் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தேவைப்பட்டது கொஞ்சமாக தண்ணி தொட்டு அந்த ஷைனிங் கொடுத்துடணும். தலைக்கு மேலே கிரீடம் வர மாதிரி அந்த ஷேப் கட் பண்ணி போட்டிருக்கோம் பாருங்கள். இதை மாதிரி பண்ணிட்டு தேவையில்லாத களிமண்லாம் எடுத்துடணும். பாதம் வந்து கரெக்டாக தெரிகிற மாதிரி பார்த்துக்கிட்டு இதை மாதிரி தான் டிசைன் பண்ணி இப்போ வந்து சந்தனத்தை பிசைஞ்சுக்கிறோம். இப்போ முதல்ல களிமண் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து பில்ல சந்தனம் இருக்கு இல்லையா, அந்த பில்ல சந்தனத்தை பட்டன் மாதிரி இருக்கும், அந்த சந்தனம் தான் போட்டிருக்கோம். இது வந்து நல்லா தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சுக்கிட்டா போதும். இது சந்தனத்தை அப்படியே இருக்க பிள்ளையாருக்கு மேலே அப்ளை பண்ணிகிட்டே வரும். கால்ல இருந்து அப்ளை பண்ணலாம். அப்படியே வந்து நம்ம களிமண்ணில் ஏற்கனவே இருக்க பிள்ளையார் மேலே சந்தனத்தை பண்ணும்போது கை நல்லா கழுவிட்டு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த மேலே வந்து சந்தனம் அழுக்கு படையாது. இப்போ சந்தனத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து உருட்டிட்டு மேலே அப்ளை பண்ணிகிட்டே வரணும். இப்போது கால், இந்த கால் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ஃபிங்கர்ஸ் போட போகிறோம். களிமண்ணில் ஏற்கனவே நம்ம ஃபிங்கர்லாம் போட்டிருக்க மாட்டோம், அங்கே ஷேப் மட்டும்தான் கொடுத்துருப்போம். இப்போ சந்தனத்தை அப்ளை பண்ணிட்டு தான் இங்கே ஃபிங்கர்லாம் நம்மளுக்கு அதான் விரல்லாம் தெரிகிற மாதிரி வரும். அதனால் இப்போ இந்த கால் கீழே வச்சிருக்க மாதிரியும் இன்னொரு கால் மடங்கி இருக்க மாதிரி இதில் நம்ம ஷைனிங் கொடுத்துக்கணும். இப்போது தலைக்கெலாம் வந்துட்டு நம்ம மேலே போட போகிறோம். இங்கே சந்தனம் அப்ளை பண்ணிட்டு இருக்கோம். இப்போ இந்த சந்தனம் வந்து ரெண்டு பக்கமும் இந்த காதெல்லாம் போட்டாச்சு. இங்கேருந்து இந்த ஜாயிண்ட் வந்து சேர்றதுக்கு சந்தனத்தை ரெண்டு பக்கமும் கொண்டு வந்து இப்போ நடுவில் சேர்க்க போகிறோம். இப்போ சேர்க்கும்போது சந்தனத்துக்கு கொஞ்சம் ஈரத்தை கம்மி பண்ணி போடணும். களிமண் வந்து இதில் மேலே பற்றவே கூடாது. அது மாதிரி அதில் டச் ஆகாத அளவுக்கு கையில் அழுக்குப்படாமல் பார்த்துக்கணும். அப்போ தான் சந்தனம் வந்து அந்த கலர்லேயே நம்மளுக்கு இருக்கும், கலர் நல்லா இருக்கும். இப்போ மேலே தலையில் இருக்கக்கூடிய கிரீடத்துக்கு சந்தனம் அப்ளை பண்ணுறோம். அந்த களிமண் மேலேயே இதை மாதிரி சந்தனத்தை மெல்லமாக பிடிச்சி எங்கெங்கே தேவையோ அப்படியே நம்ம ஃபுல்லாக அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஷைனிங் கொடுத்துட்டே வந்துடணும். இப்போ வந்து எல்லா இடத்துக்கும் நம்ம பண்ணிட்டோம். இப்போ முகம் மட்டும்தான் பாக்கி இருக்குது. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம அடுத்ததாக பண்ணுவோம். இப்போ கிரீடத்தில் மேலே இருக்கிறத அந்த இடம்லாம் பண்ண போகிறோம். அங்கெல்லாம் நம்மளுக்கு பேப்பர் ஒர்க் வரும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு லைட்டாக எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப இழுத்துக்க கொடுக்கக்கூடாது. இப்போ வந்து முகத்துக்கு சந்தனத்தை அப்ளை பண்ணிகிட்டே வரோம். இப்போ மேலேருந்து தலைக்கு போட்டாச்சு. இப்போ வந்து முகத்துக்கு ஏற்கனவே நம்ம களிமண்ணில் பண்ணியிருக்கோம்.
அது மேலேயே சந்தனத்தை கொடுத்து இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா தட்டிகிட்டே வந்தாலே அந்த ஷைனிங் வந்துடும். ரொம்ப தட்டக்கூடாது, விரல் கொஞ்சம் பதமாக வச்சு பொறுமையாக தட்டி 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 கொண்டு வந்து இதே மாதிரி சந்தனத்தை ஷைனிங் கொண்டு வரணும். அந்த அளவு வந்து ஒரே ஈவனாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து தும்பிக்கை வரைக்கும் நம்ம சந்தனம் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ வந்து ஷைனிங் கொடுத்துட்டே இருக்கும் பாருங்க. இப்போ வந்து எவ்வளோ ஷைனிங்காக வந்து பிள்ளையாரோட ஒரு உருவம் தெரிஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து மெல்ல மெல்ல எங்கெல்லாம் தேவையோ டச்சப் கொடுக்கணுமோ அங்கெல்லாம் டச்சப் கொடுத்து அந்த இடத்த ஈவனாக கொண்டு வரணும். நல்லா ஷைன் பண்ணிக்கணும். விரல் லைட்டாக தண்ணி தொட்டு ஷைன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து கையில இருந்து விரல்லாம் போடுறதுக்கு நம்ம விரல்லாம் போட்டோம். நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்கும். இந்த மாதிரி விரல்கள்லாம் போடுறது அம்மன் அலங்காரத்துலலாம் இருக்குது. பிள்ளையாருக்கும் ஏற்கனவே நிறைய அலங்காரம் பண்ணியிருக்கோம். இதை மாதிரி தான் விரல் வந்து கையிலேயே சந்தனத்தில் உருட்டி உருட்டி நம்ம இந்த இடத்துல வச்சுட்டே வந்துடணும். இப்போ கால் விரல் வச்சுருக்கோம். கைகள் எல்லாத்துக்குமே இதை மாதிரி தான். கட்டை விரல் பெருசாகவும் மற்ற விரல்கள் அதுக்கேற்ற மாதிரி எவ்வளோ சைஸ் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம கையிலே உருட்டி வச்சிருக்கோம். வந்து கலரிங் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்போ நம்ம வேஷ்டி கலருக்கு வந்து பிங்க் கலர் நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். இந்த கலர்லாம் வந்து நார்மல் வாட்டர் பெயிண்ட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். கடைகளில் இதுக்குன்னு பெயிண்ட் வந்து எல்லா ஸ்டேஷ்னரி கடையிலையும் கிடைக்குது. உங்களுக்கு இப்போ நாம பிங்க் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் உங்களுக்கு என்ன கலர் ஒயிட் பிடிக்கும்னா ஒயிட் யூஸ் பண்ணுங்கள். க்ரீன் வேணும்னா க்ரீன் கூட யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம முகத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். வேஷ்டிக்கு வந்து பிங்க் கலர் யூஸ் பண்ணிட்டோம். இப்போ பேப்பர் ஒர்க்கு தான். இந்த பேப்பர் வந்து நீங்கள் மேலே ஒட்டுறதுக்கு ஒன்று கம் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா குண்டூசி இருந்தனாலும் இந்த ஃபாயில் பேப்பர் அட்டாச் பண்ணி குண்டூசிலையும் அட்டாச் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கால் கலர் நல்லா தெரியுது, வேஷ்டி கலர் பிங்க் தெரியுது. நம்ம அந்த வேஷ்டி கொடுத்த இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டேஷ்னரி கடைகளில் கிடைக்கும், ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கும். இதை வாங்கி நாங்கள் அது மேலே டைரெக்டாக அப்ளை பண்ணியிருக்கோம். இப்போ சில்வர் ஃபாயில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் நம்ம போட்டுட்டு வந்துட்டே இருக்கோம். இப்போ வந்து சில்வர் ஃபாயில் பேப்பர் தான் வந்து கட் பண்ணி நம்ம போடுறோம். தந்தத்துக்கெல்லாம் தும்பிக்கைக்கெல்லாம் வந்து சில்வர் ஃபாயில் போட்டுட்ருக்கோம். இதே மாதிரி பேப்பர் கட் பண்ணி போட்டிங்கன்னா நல்லா அழகாக இருக்கும், பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த கால் நகத்துக்கெலாம் வந்து ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இந்த ரெட் கலர் பெயிண்ட் கொடுக்குறோம். இங்கே எல்லாமே காலுக்கு பார்த்தீங்கன்னா ஃபாயில் பேப்பர் எந்த மாதிரி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் கலரிங் வந்து எப்படி கொடுக்கணும்னு பாருங்கள். உள்ள ஒரு ரிங் தெரிகிற மாதிரி ரெட்டு கொடுத்துருக்குறோம், திரும்பி வெளியில் ஒரு ரிங் தெரிகிற மாதிரி ஒரு ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இது மாதிரி கொடுத்துறோம் அப்படின்னா நம்மளுக்கு விரல்லாம் நல்லா அழகாக தெரியும். இப்போ வெளியிலேருந்து பார்க்கும்போது ரெண்டு காலுமே நமக்கு நல்லா தெரியும். இதே மாதிரி தான் நகத்துக்கு பாருங்கள். இந்த நகை வந்து அந்த எல்லோ கலர்லேருந்து டிஃப்ரெண்ட்டாக தெரியறதுக்காக ஒவ்வொரு நகத்துக்குமே நம்ம ரெட் கலர் கொடுத்துட்டே இருக்கோம். இது மாதிரி தான் பெயிண்டிங் கொடுக்கணும். வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்க விரல்களுக்கெல்லாம் இதை மாதிரி கலர் ரெட் கலர் நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த கை வந்து அபய வரத மாதிரி எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த விரல்களுக்கெல்லாம் ரெட் கலர் கொடுத்துருக்கோம். அந்த சைடும் விரல்களுக்கெல்லாம் அந்த தும்பிக்கை போகிற இடத்துல ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்ணெல்லாம் நம்ம போட்டாச்சு. காதுலேயும் அதே கலர் ரெட் கலர் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கை ரெண்டு கை வந்து கிளியராக தெரிகிற மாதிரி கொடுத்துருக்கோம். முகத்தில் வந்து நல்லா ஷைனிங் இருக்குது. கண் வந்து அழகாக நேர்த்தியாக நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து தந்தம் தனியாக தெரியுது, அதுக்கும் நம்ம கலர் கொடுத்துடலாம். இது மாதிரி கலர் பெயிண்டிங் பண்ணிக்கோம். வந்து நெத்தியில் வந்து பொட்டு வைக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து நம்ம சில்வர் ஃபாயிலே வந்து அந்த பட்டை போடுறது அதே மாதிரி கட் பண்ணி தான் நம்ம போடுறோம். சிசரில் கட் பண்ணி அந்த மாதிரி மூணு கோடு போடுற மாதிரி நீங்கள் கீழே வச்சு கட் பண்ணிக்கோங்க. இப்போ தந்தத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் கொடுத்துட்டோம். இப்போ வந்து நெத்தியில் வெள்ளி பட்டை போட்ட மாதிரி அழகாக மூணுமே வந்து ஃபாயில் பேப்பர்லேயே கட் பண்ணி அப்படியே மேலே ஒட்டி விட்டிங்கனால எப்படி பிடிச்சிக்கும். இது மாதிரி போட்டுட்டு நடுவில் வந்து நம்ம இப்போ குங்கும திலகம் வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி தான் நம்ம பொ- பொட்டு வைக்கும் வந்து சந்தனத்தை நம்ம உருட்டியாச்சு. உருட்டிட்டு அந்த சந்தனத்துக்கு மேலே அதே மாதிரி குங்குமத்தையும் தண்ணி போட்டு உருட்டி நெத்தியில திலகமும் வச்சுட்டோம். ஸ்வஷ்டிக் வரைஞ்சிருக்கோம் நம்ம தும்பிக்கையில் மேலேருந்து ஸ்வஷ்டிக் வர மாதிரி அழகாக பண்ணியிருக்கோம். முகம் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி தான் பெயிண்டிங்லேருந்து சந்தனம் அப்ளை பண்ணது. சின்ன பிள்ளையார பெருசாக்குறது இந்த மாதிரி தான் பண்ண முடியும். பார்த்தீங்கன்னா அலங்காரம் ஃபுல்லாக முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே கொம்புலாம் கட்டி வச்சிருந்தோம், அதிலெல்லாம் மாலைலாம் போட்டாச்சு. இப்போ ஃபுல் அலங்காரத்தோட பாருங்க. மாலைலாம் அழகாக அந்த மேலே அந்த கொம்புகள்லாம் கட்டிட்டு அழகாக இப்போ பிள்ளையார் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தயாராகிட்டாரு. இப்போ எல்லாருக்கும் தரிசனம் கொடுக்கறதுக்கு நம்ம விநாயகர் பெருமான் செல்வ கணபதியா தயாராகிட்டாரு. நீங்களும் இதே மாதிரி உங்க கோவில்ல இருக்கக்கூடிய பிள்ளையாருக்கு டைரக்டாகவும் சந்தன காப்பு பண்ணலாம். பிள்ளையார் கொஞ்சம் சின்னதா இருக்கா மாதிரி இருந்தா அவர் பெரிய உருவமா தெரியறதுக்காக நீங்க இந்த மாதிரி களிமண் அப்ளை பண்ணிட்டு அது மேல சந்தனம் அப்ளை பண்ணி பண்ணீங்கனாலும் உருவம் நல்லா பெருசா நமக்கு தெரியும். பிள்ளையார் வந்து நம்ம இப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். அதனால் நீங்களும் இதே மாதிரி பண்ணணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். புதுசாக சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.